நடக்கிற கடைசி pool decider match Minnathur versus Thiruvaragulam. இந்த மேட்ச்சு 4 ஓவர், இந்த மேட்ச் 3 ஓவர். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் சக்தி. ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் பாலே பேட்டில் நிற்க இருந்துச்சு. பின்னாடியே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு மணி. இந்த பால் ரன். பாலோட செகண்ட் ஒன். இப்போ ஸ்ட்ரைக்கில் முருகானந்தம். ஃபுல் டாஸ் போட்டிருக்காரு. அங்கே நோ பால் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். எஸ், நோ பால். போன பால் ஒரு வைடு போயிருக்கு. Second one ரீ பால், ஃப்ரீ ஹிட் பால். இந்த மாதிரி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை தெளிவாக போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன். இந்த மாதிரி ஃபுல் ஷாட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க, விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு. பால் ஒரு மாதிரி டிவேட் ஆகி போயிருக்கு. பவுண்ட்ரி போடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாரு. 2 ரன் ஓட்டாங்க இங்கே கம்ஃபர்டபுளாக. போன பால் ஒரு வைடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன். இந்த மாதிரி சூப்பராக அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் பால் வேகமாக போகுது. பவுண்ட்ரி போயிருன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பவுண்ட்ரியை பதிவு பண்ணியிருக்காரு முருகானந்தம். ஃபஸ்ட்டு ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை மட்டைக்கு கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஜெயராம் விட்டு பிடிக்க பார்த்தாரு. பவுண்ட்ரி போயிடுச்சா? பால் குத்தி அந்த இடத்துல நின்றுச்சுன்னு நினைக்கிறேன். 2 ரன் ஓட்டாங்க. முதல் ஓவருக்கு 12 அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் பட ஜெயராம். டாட் பால் கொடுத்துருக்காங்க. புடபல ஒரு வீடு போயிருக்கு. இந்த முறை பிகைந்த சம்பளம் ஆட பார்த்தாரு. பின்னாடி ஃபீல்டர் மணி இருந்தார், ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு ரன் பைசில் ஓடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை ஒரு ஹெலிகாப்டர் மாதிரி ஆனார். பால் சரியான ஹைட்டு போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்திருக்காரு. நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த முருகானந்தம் அவரோட விக்கெட்டை இங்கே எடுத்திருக்காரு ஜெயராம். பேட்ஸ்மேனா சிவா. இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் தான் போயிருக்கு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் மணி விரட்டி போயிட்டார் பாலுக்கு. இந்த பால் ஒரு ரன் சொல்லும் போது அங்கே மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓவர் த்ரோவில் போட்டாங்க. 2 ரன் இந்த பாலில். பாலோட ஃபிஃப்த் ஒன் சூப்பரான டெலிவரி, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஜெயா. ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த மாதிரி சுற்றிக்கு திரும்பினார், உடம்புல தான் பட்டிருக்கு. அங்கே ஃபீல்டர் போக ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. 2 ஓவருக்கு 17 அடிச்சிருக்காங்க மின்னாத்தூர். லாஸ்ட் ஓவர் பட மாதவன். ஃபர்ஸ்ட் பாலே தட்டி விட்டு ஓடி இருக்காரு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அங்கே சக்தி சரியான பாஸாக இருப்பார் ரன்னிங் பிட் இந்த கிட்ட பொறுத்த வரைக்கும். அந்த எண்ட் ஆல்மோஸ்ட் போயிட்டார். ஸோ இங்கே சின்ன மிஸ்ஃபீல்டு தான் நடந்துச்சு. அதை பயன்படுத்தி மூணாவது ரன் ஓட்டாங்களான்னு பார்த்தா அங்கே பிடிச்சி அடிக்கலன்னு நினைக்கிறேன். 3 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. ஸோ இந்த ஃபீல்டர் த்ரோவை அடிக்கிறதுக்குள்ளேயே ஆல்மோஸ்ட் இந்த எண்டுக்கு வந்துட்டார் சக்தி. நெக்ஸ்ட் ஒன். இந்த மாதிரி லோ கேப்டா சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு 3 அட்டம்ப்ட்டுக்கு அப்புறம் பிடிச்சிட்டாரு கீப்பர். டாட் பால். அவரோட தேர்ட் ஒன். இந்த மாதிரி நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரெல்லாம் தாண்டி போயிடுச்சான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சு. சக்தி பேட்டில் இருந்து ஒரு 6 மின்னாத்தூருக்கு ஒரு சக்தியை கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த முறை.
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. சப்போர்ட் பண்ணி போய் நின்ன காரணத்தினால செகண்ட் லைனில் கொடுக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி போய் சூப்பராக அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் சக்தி பதிவு பண்ணுற இரண்டாவது 6. லாஸ்ட் ஒன் இந்த முறை கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக 2 ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாரு. லாஸ்ட் பால் அதன் காரணமாக அங்கே மிஸ்ஃபீல்ட் நடந்த காரணத்தினால கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க 2 ரன். மூணாவது ரன் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாருங்க, நான் சொல்லலை. ஸோ இதுதான் நடக்கும். சக்தி ஆல்மோஸ்ட் அந்த எண்டுக்கு போனாங்க. 2 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். இதோட ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. 3 ஓவருக்கு 34. முதல் 2 ஓவருக்கு 17 போன நிலைமையில இந்த ஓவருக்கு சக்தி 17 ரன்னை கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நான் ஸ்ட்ரைக்கில் சுதாகர், நான் ஸ்ட்ரைக்கில் மணி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சக்தி. ஸோ பேட்டிங்லேயும் ரொம்ப நேரம் இன்னிங்ஸ், ஒரு லாங் இன்னிங்ஸ் ஆனார் 3 ஓவர் மேட்ச்சில். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு சுதாகர். அங்கே லைனெல்லாம் தாண்டி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆடியன்ஸையுமே தாண்டி போயிருக்கு. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு 6 அடிச்சிருக்காரு. ஸோ ஸ்ட்ரைட்டாகவே பவுலர் மேலே ப்ரெஷர் போட்டார் சுதாகர் அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே ஃபர்ஸ்ட் ஒன், அவரோட செகண்ட் ஒன் நம்ம சுற்றி திரும்பினாரு. சூப்பராக போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நல்லா comeback. Third one full toss ball அங்கே மிட் ஆஃப் ஃபீல்டர் கையில் போயிருக்கு. நல்லா ஸ்டாப் குயிக்கராக ஓட்டாங்க ஒரு ரன். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை மட்டைக்கு கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் சிவா பாலுக்கு வந்துடுறான்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க. கண்டிப்பாக இங்கே 2 ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. உள்ளே வந்துட்டார் மணி. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. டேரக்ட் எடுத்து அடிச்சுட்டா விக்கெட்டான்னு பார்த்தா மிஸ்ஃபீல்ட் நடந்திருக்கு. நல்ல பேக்கப் மகாலிங்கம். இந்த பால் ஒரு ரன். மாதிரி வீவர்ஸ் கைண்ட்லி ரிக்வெஸ்ட், இந்த மேட்ச் மட்டும் குவாலிட்டி சரியில்லை, ரொம்ப இருட்டிச்சுன்னு கமெண்ட் பண்ணாதீங்க. ஸோ மேட்ச்சு நடக்கிற கிரவுண்டே அப்படி தான் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் ஒயிட்னு நினைக்கிறேன், ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் போட்டிருக்காரு. அங்கே கேட்சை மாற்றுவார்னு நினைக்கிறேன். சக்தி நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஓவருக்கு 11 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 2 ஓவருக்கு 24 அடிக்கணும். ரெண்டாவது ஓவர் போட மாதவன். ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம சூப்பராக அடிச்சிருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் பால் ஃபாஸ்ட்டாக போகுது. ஃபீல்டர் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு மணி. பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. நல்ல கம்பேக் பவுலர் கையில இருந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி ஹை ப்ரெஷரான மேட்ச்சில் பேட்ஸ்மேன் அண்ட் பவுலருக்கு தான் ப்ரெஷராக இருக்கும். ஆனால் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஃபீல்டருக்கும் ப்ரெஷராக இருக்கும். ஏன்னா ரொம்ப இருட்டிருச்சு, கம்ஃபர்டபுளாக ஃபீல்டிங் பண்ணுறது கஷ்டம். இந்த பால் நோ பால் போட்டிருக்காரு. நோ பால் போட்டு தப்பு பண்ணிட்டாரு. ஸோ அடுத்த பால் ஃப்ரீ கிட்டாக இருக்க போகுது. ரிமினி இருக்க 10 பாலுக்கு 19. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் குணால் கணிச்சு அடிச்சிட்டாருங்க ஃப்ரீ ஹிட் பாலை. அதன் காரணமாக விக்கெட் எடுக்க ஆகாது, கன்சிடர் ஆகாது. இந்த பால் 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பாலை பேட்டில் நிற்க இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். விக்கெட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பவுண்ட்ரி அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை எடுத்திருக்காரு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையே அடிச்சிருக்காரு, ஹைட்டாக போயிருக்கு. இப்போ தான் அந்த ஃபீல்டரை எடுத்து இந்த பக்கம் வச்சாங்க. பவுலரே மெனக்கட்டு போனார். ஆனால் அங்கே கேட்ச் மிஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த ஃபீல்டர் இங்கே இருந்திருந்தா இது கேட்சாக கூட இருந்திருக்கும். அதை தான் சக்தி திட்டிக்கிட்டு இருக்காரு. இந்த பால் 2 ரன். ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே குணால் இருக்காரு. அங்கே மிஸ்ஃபீல்ட் நடந்திருக்கு. பாலே கண்ணுக்கு தெரியல உண்மையாகவே. 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. ஸோ நல்லா பண்ணுற ஃபீல்டர்ஸ் கூட இங்கே இருட்டின் காரணமாக மிஸ்ஃபீல்டர் ஆகுது. ஓவருக்கு 23 அடிச்சிருக்காங்க. கடைசி 6 பாலுக்கு 13 ரன் அடிக்கணும். கடைசி 6 பாலுக்கு 13. சுபாஷ் ஸ்ட்ரைக்கில் ஃபர்ஸ்ட் ஒன் லோ கேப்டா போட்டிருக்காரு. ஒயிட் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால். இந்த முறை கவர்ஸ் எல்லாம் இங்கே தூக்கி விட்டுருக்காரு. ஃபீல்டை விரட்டி போனாங்க. மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாரு. அந்த ரிலீஜனில் போகிற இரண்டாவது பவுண்டரி. செகண்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. சரியான எஃபர்ட், சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு. லோ கேப்டா வந்த பாலை தெளிவாக கணிச்சு எடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா நம்பி அகைன் உடச்சி போட்ட பாலை மிஸ் பண்ணிட்டாரு பேட்ஸ்மேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ரன்னாக தான் இருக்கும். அங்கே பாயிண்ட் ஃபீல்டர் பாலுக்கு தெளிவாக வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கவர்ஸ்லாம் அங்கே ஃபீல்டர் அப்படியே நிற்கிறாங்க. ஸோ லாங் ஆஃப் ஃபீல்டர் விரட்டி போனார். பிடிக்கிறது கஷ்டம் தாங்க. பவுண்ட்ரி போயிடுச்சு. ஸோ மேட்ச்சில் ஒரு மாதிரி ட்விஸ்ட்டாக கொண்டு வந்திருக்காரு. ரெமினி இருக்க 2 பாலுக்கு 3 அடிக்கணும். முக்கியமான நேரத்தில் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணிட்டாரு. இங்கே ஒரு மாதிரி பேட்ஸ்மேனை கன்ஃபியூஸ் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். வெயிட் பண்ணி கொடுப்பாங்க. Not out கொடுத்துருக்காங்க. பாலுக்கு 3 அடிக்கணும். மேட்ச் ட்ராவானா சூப்பர் ஓவர்னு சொல்லியிருக்காங்க. Second innings and first innings பாதிக்கு மேலே ஹிட்டாக தான் இருந்துச்சு. இந்த பால் ரிசல்ட் ஆகிட்டா நல்லா இருக்குன்னு சொல்லும்போது பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன். எஸ், பவுண்ட்ரியோட இந்த மேட்ச்சில் திருவரங்குளம் வின் பண்ணுறாங்க. ஸோ வேறு லெவலான ஒரு வின்னை பண்ணியிருக்காரு. 6க்கு 13 அப்படிங்கிற நிலைமையில. ஸோ ஒத்துமட்ட டீமும் கிரவுண்டுக்கு உள்ளே வந்துட்டாங்க.